திருநெல்வேலி மாவட்டத்தின் தெற்கு பகுதியில் ராதாபுரம் வட்டத்தில் காலத்தின் சாட்சியாக அமைதியாக நின்று கொண்டிருக்கும் ஒரு தொன்மையான கிராமம். முதுமொத்தன்மொழி பேரிலேயே அதன் பெருமையை சுமந்து நிற்கும் ஊர். முது என்றால் பழமை. அந்த பழமை இந்த மண்ணின் ஒவ்வொரு துகளிலும் இன்று வரை உயிரோடு பேசுகிறது. புவியியல் வரலாறு. சுமார் 1652.81 ஹெக்டேர் பரப்பளவில் விரிந்த வயல்களும் வறண்ட நிலங்களும் கலந்து நிற்கும் பகுதி. செம்மண், கரிசல் மண் இவைதான் இங்குள்ள விவசாயத்தின் அடையாளம். தென்னை மரங்கள் காற்றோடு பேசும், பனை மரங்கள் வானத்தை தொட முயலும், சிறுதானியங்கள் மண்ணோடு உறவு பேசும். தாமிரபரணி ஆற்றின் பாசனம் ஒருபுறம் இருந்தாலும் முதுமொத்தன்மொழி பெரும்பாலும் வானம் பார்த்த பூமி. மழை தந்தால் மகிழ்ச்சி, மழை மறுத்தால் பொறுமை. இதுதான் இந்த மண்ணின் வாழ்க்கை தத்துவம். மக்கள் மற்றும் சமூக வாழ்வு. 2011 கணக்கெடுப்பின்படி சுமார் 4786 பேர் இந்த மண்ணை தாயாக கொண்டு வாழ்கிறார்கள். கல்வி அறிவு தமிழக சராசரியை விட உயர்ந்தது. அறிவும் மரபும் இங்கு கைகோர்த்து நடக்கின்றன. பல சமூகங்கள், பல தலைமுறைகள், ஒரே கிராமம், ஒரே இதயம். தென் தமிழகத்தின் நாட்டார் வழக்காட்சியல் கலாச்சாரம் இன்றும் இங்கு உயிர்ப்போடு தொடர்கிறது. வரலாற்று பின்னணி. ஒரு காலத்தில் திருநெல்வேலி சீமையின் ஒரு பகுதியாக பாண்டிய மன்னர்களின் ஆட்சியில், பின்னர் நாயக்கர் காலத்திலும் இந்த மண் தன் முக்கியத்துவத்தை இழக்கவில்லை. அரசாட்சிகள் மாறினாலும் மண்ணின் மனம் மாறவில்லை. தல வரலாறு, ஆன்மீக அடையாளம். முதுமொத்தன்மொழியின் ஆன்மா அதன் காவல் தெய்வங்கள். முத்தாரம்மன் கோவில், இசக்கியம்மன், பத்ரகாளி அம்மன், பேச்சியம்மன், சுடலைமாடன் சுவாமி, பிறவி பெருமாள் ஐயன், ஆஞ்சநேயர். இந்த தெய்வங்கள் வழிபாட்டுக்கான உருவங்கள் மட்டுமல்ல, ஒரு காலத்தில் ஊரின் நீதி பேசப்பட்ட இடங்கள், தீர்மானங்கள் எடுக்கப்பட்ட தளங்கள், சமூக ஒற்றுமையின் மையங்கள். திருவிழாக்கள் வந்தால் முழு கிராமமும் ஒரே குடும்பமாக மாறும். பறை ஒலி, நாதஸ்வர சப்தம், நேர்த்திக்கடன், கொடை விழா, இதுவே முதுமொத்தன்மொழியின் உயிர் துடிப்பு. நிறைவு சொல். முதுமொத்தன்மொழி என்பது ஒரு கிராமம் மட்டுமல்ல, அது ஒரு வரலாறு, ஒரு கலாச்சாரம், ஒரு ஆன்மீக மரபு. காலங்கள் மாறினாலும் இந்த மண் தன் அடையாளத்தை அமைதியாக காக்கிறது. இதுவே முதுமொத்தன்மொழி.